இடியப்பம் எப்படி அவிக்கிறேன்னு அவிச்சு காட்ட போகிறேன். நான் வந்து இன்றைக்கி 1 கப் அவிச்ச கோதுமை மா எடுத்திருக்கிறேன். அதுக்கு வந்து 2 கப் வறுத்த சிவப்பரிசி மா சேர்த்துட்டு 1.5 தேக்கரண்டி உப்பையும் போட்டு கலந்து விட்டுட்டு இப்போ எடுத்த மாவுக்கு அளவான தண்ணியை சொல்கிறேன். 600 மில்லி லிட்டர் நல்ல சூடான தண்ணியை எடுத்துட்டு அதோட வந்து ஒரு மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ இந்த மாவோட சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வடிவாக குழச்செடுங்கோ. நான் வந்து இன்றைக்கி அரிசிமா கூடுதலாக போட்டு செய்தேன்னா, நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் இந்த அளவும் போட்டு செய்யலாம். அப்படி அரிசிமா குறைவாக போடணும்னு சொன்னால் 1 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் அரிசிமா போட்டிங்கன்னு சொன்னாலே அளவாக இருக்கும். இப்போ குழைச்ச மாவை வந்து இடியப்ப போட்டுட்டு புளிஞ்செடுக்க போகிறோம். அவிக்கிறதுக்கு முதல் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். நல்லா கொதிச்சிருந்துன்னு சொன்னால் இடியப்பம் அவிக்கிறதுக்கு சரியாக 5 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷம் ஆகினா பிறகு இடியப்பத்தை அவிச்சதை எடுத்து வெளியில் வச்சுட்டு தட்டிலிருந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் தட்டில் ஒட்டாமல் வடிவாக வரும். இப்படித்தான் இடியப்பம் அவிக்கிற செய்முறை. இது வந்து நிறைய பேர் என்னட்ட கேட்டிருந்த நீங்கள் இடியப்பம் எப்படி அவிக்கிறது, எப்படி மா குழைக்கிறது, அளவுகள் சொல்லுங்க அப்படி என்று. உங்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ பதிவு செய்திருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்து நீங்களும் இப்படி அவிச்சு சாப்பிடுங்கோ. அது மட்டும் இல்லாமல் Anushalini Uthayakumar என்ற ஃபேஸ்புக் ஐடியை கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கோ. பாய் எல்லாருக்கும்.